தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் மற்றும் ஸ்ரீ தியாக பிரம்ம கான சபா இணைந்து வழங்கிய நாட்டிய விழா சென்னை தி.நகரில் உள்ள வாணி மஹாலில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் மற்றும் ஸ்ரீ தியாக பிரம்ம கான சபா இணைந்து வழங்கிய நாட்டிய விழா புரட்சி கவி பாரதிதாசனின் பாட்டருவியில் பரதம் என்ற தலைப்பில் மிக சிறப்பாக நடந்தேறியது. சிறுபான்மையினர் நலன் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் சா.மு.நாசர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் தலைவர் வாகை சந்திரசேகர், செயலாளர் திருமதி விஜயா தாயன்பன், பரதநாட்டிய கலைஞர் கலைமாமணி ஜெயந்தி சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலையில் அனைவரும் பாராட்டும் வண்ணம் நிகழ்ச்சி அற்புதமாக நடந்தேறியது. நாட்டிய ஆசிரியர் லதாமணி தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கலைஞர்களின் திறமை வெளிவருமாறு மிக அற்புதமாக நடனத்தை அரங்கேற்றினார். அடாத மழையிலும் விடாது ரசிகர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு நடன நிகழ்ச்சியை பார்த்து ரசித்து வெற்றி பெற வைத்தனர். மக்கள் குரல் ஆசிரியர் ராம்ஜி அவர்களும், குளோபல் வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன் நிறுவனர் சீனிவாசன் லிங்கேஸ்வரன் அவர்களும் மற்றும் பல விருந்தினர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் மற்றும் ஸ்ரீ தியாக பிரம்மகான சபா இணைந்து வழங்கிய இன்றைய நாட்டிய விழாவிற்கு வருகை தந்த அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
எனக்கு என்ன ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, ஒரு தமிழராக எனக்கு ரொம்ப குஷியா இருந்தது என்னன்னா, இந்த நிகழ்ச்சியில தமிழுக்கு எப்போதுமே பல பிரச்சனைகள், பல இன்ப இன்னல்கள், துன்பங்கள், இடர்கள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி அவங்க அந்த வண்ண வண்ண துணிகளை வச்சு ஆடும்போது அப்படியே குழப்பிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே எல்லாம் முடிஞ்சு ஃபைனல் பண்ணி அப்படி தூக்கும் போது செந்தமிழ் வாழ்கன்னு வந்தது.
எவ்வளவு இடர்கள் இருந்தாலும் எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் செந்தமிழ் வாழும் என்பதை இந்த மேடையிலே அவர்கள் நிரூபித்திருக்கிறார். இதை விட பாரதிதாசனுக்கு என்ன பெருமை வேண்டும்? இதை விட தமிழுக்கு என்ன பெருமை வேண்டும்? ஆகவே அற்புதம், அற்புதம், அற்புதம்.
சில திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்க. அந்த திருவிளையாடல் படத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சங்கப்புலவர் யாரு? நம்ம சங்கப்புலவரா இருந்தவர் என்ன பண்றாருன்னா நக்கீரர். அவருக்கும் சிவனுமே சிவனாருக்குமே வாதம். என்ன வாதம்னா, இயற்கையில் பெண்கள் தலையில கூந்தல்ல வாசனை வந்தா செயற்கையா வந்ததான்னு சொல்லி வாதம். வாதம் வந்தப்போ இவர் விட்டு கொடுக்கல. யாரு? நக்கீரர் ஒரு செயற்கையில தான் வந்ததுன்னா இவர் இயற்கையில வந்து ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட வாதத்துல நக்கீரர் என் கண்ணை என்னை பாரும் அப்படின்னார். பார்த்தா அப்பதான் நெற்றிக்கண்ணை காட்டுறார். அப்ப இவர் நெற்றிக்கண் காட்டினும் குற்றம் குற்றம் என்று சொல்றவன் தமிழ் புலவன், சங்க புலவன். யாரு? நம்ம நக்கீரர். அப்படியாப்பட்ட நாடு நம்ம நாடு, அப்படியாப்பட்ட இனம் நம்முடைய இனம் தமிழினம். அப்படியாப்பட்ட தமிழர்கள்லாம் இந்த இருந்தாலும் நமக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா இருக்கு. ஆகவே தம் மொழி இன்றைய தினம் மொழி எழுந்தா வெளி எழுந்ததுக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட மொழியை இழக்கக்கூடாது, நம்முடைய கலாச்சாரத்தை இழக்கக்கூடாது என்பதற்காக தான் மாண்புமிகு கலைஞர் அவர்களும் அவர் விட்டு சென்ற பணியை இன்றைய தினம் அவர் எட்டு அடி பஞ்சா பதினாறு அடி பாய்ந்து கொண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் தமிழை காக்கப்பட வேண்டும், தமிழ் மொழியை காக்க காக்கணும், தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு நாட்டால் இந்தியன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழ் என்ற உணர்வோடு இன்று வரை இயலிசை நாடக இயலிசை நாடக மன்றத்திற்கு பெருநிதியை கொடுத்து கண்ணினை போல் காத்து வருகின்ற மாண்பு தமிழக முதல்வருக்கு மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அதை நடைமுறைப்படுத்த இடத்தில் இருக்கின்ற அண்ணன் நம்முடைய சந்திரச அண்ணன் சந்திரசேகர் அவர்களுக்கும் எங்க அக்கா விஜயா தாயனுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த கொட்டு மலையிலையும் வெளியே போகாம இருக்க உங்களுக்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்படி பேசும்போது நீங்க வேகமா கை தட்டுறீங்க, ஏன் தெரியுமா? முடிச்சாண்டா வீட்டுக்கு கிளம்பலாம். ஆனா இப்பதான் நான் பேச ஆரம்பிக்க போறேன். இப்பதான் நான் பேச ஆரம்பிக்க போறேன். ஒருத்தர் கால் மணி நேரம் பேசினா, அரை மணி நேரம் பேசினா, முக்கால் மணி நேரம் பேசினா, ஒரு மணி நேரம் பேசினா, ஒன்றரை மணி நேரம் பேசினா, ரெண்டு மணி நேரம் பேசினா, பேசிட்டு ரெண்டு மணி நேரம் பேசணும். இப்ப நீங்க எப்படி கோபமா இருக்கிறீங்களோ அதே மாதிரி எல்லாருமே கோபமா உட்கார்ந்துருக்கிறான். ரெண்டு மணி நேரம் பேச்சை கேட்டுக்கிட்டு இத்தோடு என் பேச்சை முடித்துக்கிறேன்னு சொல்லி உட்கார்ந்தான். யாரு பேசினவன்? சும்மா இருக்க வேண்டியதுதானே. பக்கத்துல இருக்க ஆள்கிட்ட கேட்டுருக்கிறான், நான் பேசுனது எப்படி இருந்தது? ஏற்கனவே இவரு கோபத்துல இருக்காரு, உரமும் அப்படின்னு இருக்காரு. இல்ல இல்ல நான் பேசுனது எந்த இடத்துல நல்லா இருந்து சொல்லணும்னு இத்தோடு முடிச்சுக்கிறேன்னு பாரு, அதான்டா நல்லதா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலை உருவாக்க மாட்டேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.